வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் புதன்கிழமை, ஆங்கிலத்தில் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய நாளில் காலையில் ஆறு முப்பத்தி ஆறு வரைக்கும் தேய்பிறை சதுர்த்தி திதியும் அதற்கு பிறகு பஞ்சமி திதியும் இருக்கு. காலையில் பத்து முப்பத்தொன்று வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் அதற்கு பிறகு ரேவதி நட்சத்திரமும் காணப்படுது. மாலையில் நான்கு ஆறு வரைக்கும் திருதி நாமயோகமும் அதற்கு பிறகு சூல நாமயோகமும் காணப்படுது. காலையில் ஆறு முப்பத்தாறு வரைக்கும் பாலவக்கரணமும் அதற்கு பிறகு மாலை ஐந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் கௌளவக்கரணமும் அதற்கு பிறகு தைத்துளைக்கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாமயோகத்தை பார்த்தோம்னு சொன்னால் காலையில் பத்து முப்பத்தி மூணு வரைக்கும் சித்த யோகமும் அதற்கு பிறகு மரண யோகமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலம் வடக்கு திசையில் இருக்கு. அதுக்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி ஏதாவது முக்கியமாகவும் அவசியமாகவும் உங்களுக்கு பயணிக்க வேண்டி இருந்துச்சுன்னா பாலை தானமாக கொடுத்துட்டு போகும்போது நீங்கள் போகிற காரியம் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாகவும் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலையில் ஒன்பது பதினஞ்சு முதல் பத்து பதினஞ்சு வரைக்கும், மாலையில் நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரைக்கும் நல்ல நேரமும், மதியம் பன்னிரெண்டு பதினஞ்சு முதல் ஒன்று நாற்பத்தெட்டு வரைக்கும் ராகு காலமும், காலை ஏழு முப்பத்தி ஏழு முதல் ஒன்பது ஒம்பது வரைக்கும் யமகண்டமும், காலையில் பத்து நாற்பத்தி ரெண்டு முதல் மதியம் பன்னிரெண்டு பதினஞ்சு வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையிலேயே சதுர்த்தி வந்துடுது, அதுக்கு பிறகு பஞ்சமி. அப்போ நான் எப்பவும் சொல்கிறது, பஞ்சமியில் பிறக்கிறவங்களும், என் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது, பஞ்சமியில் பிறக்கிறவங்களும் ஒரு குடும்பத்தில் ஐந்தாவதாக பிறக்குவங்களும் பஞ்சமியில் ஆரம்பிக்கப்படும் காரியங்களும் பரித்தவிக்கும் அப்படின்னு. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன் இந்த காலகட்டங்களில். நான் கடந்த ஜாதகங்கள் பார்க்க ஆரம்பித்ததில் நிறையா பஞ்சமி திதியில் பிறந்தவங்களை நான் பார்த்துருக்கேன். அவங்க வாழ்க்கையில் பல பேருக்கு வாழ்க்கையே வந்து ஒரு போராட்டமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு எல்லாம் இருக்கும், வீடு இருக்கும், காணி இருக்கும், குடும்பம் இருக்கும், குழந்தைகள் இருப்பாங்க. ஆனால் அந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் அவங்க போராடி இருப்பாங்க, பரிதவிச்சிருப்பாங்க. உடல் ரீதியாக மன ரீதியாக சில போராட்டங்கள் அவங்க சந்திச்சிருப்பாங்க, நோய்கள் ரீதியாக அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்தை இப்போ எனக்கு தெரிந்த என்னுடைய வ ஜாதகம் பார்த்த ஒருத்தர், அன்பர் ஒருத்தர் அந்த பரிகாரத்தை இந்த முறை செய்திருக்காரு. வருடத்துக்கு ஒரு முறை தான் அந்த பரிகாரத்தை செய்ய முடியும். திதி பரிகாரங்கள் தனியாக இருக்குது. ஆனால் பஞ்சமி திதிக்குன்னு ஒரு விசேட பரிகாரத்தை ஒருத்தர் செய்திருக்காரு. அவரோட வாழ்க்கையில் வர்ற மாற்றங்களையும் நான் இது வர காலங்களில் உங்களுக்கு பல விஷயங்களில் உங்களுக்கு வந்து அதை வந்து தெரிவிப்பேன். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் எப்பவும் சொல்கிறது தான், நாங்கள் சொல்கிற பலன் வந்து பொது பலன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பொது பலன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நிறைய பேர் இன்றைக்கும் என் ராசிக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. அந்த ராசி வந்து ஏன்னா நம்ம அதில் பழக்கப்பட்டிருக்கோம், அது நம்மளுடைய தப்பு இல்லை. எந்த ஒரு ஜோதிடராக இருக்கிறோம், என்ன மாதிரி ஜோதிட ஆலோசகராக இருக்கட்டும், ஆராய்ச்சியாளர்களாக இருக்கட்டும், சரியான விஷயங்களை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை, உணர்த்துறாங்க இல்லை. அதனால் தெளிவாக உங்களோட லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விஷயம், லக்னம் என்பது உயிர் சார்ந்த விஷயம். அப்போ லக்னத்தையும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ராசியும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களோட ஜ ஜன்ன ஜாதகத்தை எடுத்து இன்னும் இப்போ என்ன மகா திசை புத்தி நடக்குது, அந்த திசை உங்களுக்கு சாதகமாக பாதகமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. முக்கியமாக சாதகம் பாதகமாக இருக்கும் போதே சில நேரங்களில் சாதகமான திசை புத்தின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அதில் இருக்கிற நட்சத்திரம், அந்த தசைநாதனோ புத்திநாதனோ இருக்கிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்ம நட்சத்திரத்தில் இருந்துடும். அப்பையும் உங்களுக்கு அந்த வாழ்க்கை போராட்டமான காலமாக தான் இருக்கும். எந்த ஒரு காரணத்துக்கும் எந்த ஒரு துன்பத்திற்கும் எந்த ஒரு கர்ம வினைக்கும் பரிகாரம் இருக்குது. இந்த பரிகாரம் இருக்கிறனால செஞ்சிட்டா எல்லாமே சரியாக போயிருமா அப்படின்னு இல்லை. ஒரு காய்ச்சல் வருது, அந்த காய்ச்சல் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆறு மாதமாக ஆறு நா நாட்களாக ஒரு கிழமையாக மாத கணக்கில் வைத்திய சிகிச்சைகளை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கீங்க. அப்படி இருக்கிறது வந்து அது தான் கர்மாவினுடைய முக்கியமான கர்மாவினுடைய ஆழமான ஒரு பாதிப்பாக இருக்குது. அதே பரிகாரம் செய்கிறமுல அதே காய்ச்சல் வரும். ஆனால் என்ன நடக்கும், அதிலிருந்து வேகமாக வெளிவந்துருவீங்க. நீங்கள் ஒரு மாதமோ பல நாட்களோ அந்த காய்ச்சல்லையோ அந்த நோயினாலே அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அவசர சிகிச்சை பிரிவில் போய் வைத்தியம் பார்த்துட்டு வர்றதுக்கும் ஒரு ரெண்டு மூணு நாளில் ஒரு மூ வைத்தியங்களை எடுத்ததோட உங்களுக்கு சுகமடையும். அந்த கர்மாங்கிறது அப்படி வேலை செய்யும். எந்த கர்மாவையும் முழுமையாக எந்த ஒரு ஜோதிடாலையும் நிப்பாட்ட முடியாது. ஆனால் அதுக்கான சரியான வழிமுறைகளை காட்ட முடியும். அதுக்கு தான் ஜோதிடம் இருக்கு. முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய கடன் கொடுக்கல் வாங்கல் விடயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உடல் நல கோளாறுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வேலை செய்கிற இடங்களில் கொஞ்சம் அவதானமாக வேலை செய்யுங்க. அதே மாதிரி எதிரிகள் தொல்லைகள் இருக்கலாம், அந்த விடயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தாயினுடைய உடல் நலம் மனம் சார்ந்த விடயங்களில் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். அதே மாதிரி வீடு, காணி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது முடிவு எடுக்கிறேன்னா அது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனைவியினுடைய தொழில், அவர்களுடைய கொடுக்கல் வாங்கல், அவர்களுடைய எதிரிகள், கணவனாக இருப்பின் மனைவி, மனைவியாக இருக்கின் கணவன், அவர்களுடைய குடும்ப துணை, துணைவர், துணை, இவங்களுடைய விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் விநாயகப் பெருமான், பெண் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோ யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது இன்றைய நாள் மேலும் சிறப்பை தரும். அடுத்து ரிஷபராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள்னு சொல்லும்போது இன்றைக்கு நீண்ட நாளாக உங்களுக்கும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் இடையில், முக்கியமாக இளைய சகோதர சகோதரிகளுக்கும் இடையிலே ஒரு சில ஒரு கருத்து வேறுபாடுகள், இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்து இருந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள், காதல் விவகாரங்கள் கை கூடக்கூடிய வாய்ப்புகள், குழந்தை பாக்கியங்களுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு அதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகளுடைய நல்ல இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு, கல்வி, தொழில், திருமணம் அந்த மாதிரியான விடயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, இன்றைக்கி மனமகிழ்ச்சியும் சந்தோஷமான இடங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை மேலும் பயன்படுத்தி கொள்றதுக்கும் அதை தக்க வைத்துக் கொள்றதுக்கும் நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விடயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வீடு, காணி, வாகனம், சொத்து அதனுடைய கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். தேவையற்ற ரீதியில் கையில் இருக்க இருப்புகளை, சேமிப்புகளை கொண்டு போய் நகைகளை அடகு வச்சு சொத்து வாங்க போகிறேன், இதை செய்ய போகிறேன்ட்டு இன்றைக்கி அதுக்களுக்கான நாளாக இல்லை, கொஞ்சம் பொறுமையாக சாதிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கட்டும். அதே மாதிரி பாடசாலை கல்வியில் முக்கியமாக உயர்தர சா சாதாரண தர படித்து கொண்டு இருக்கிற மாணவர்கள் கல்வி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கர்ணன் யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து கடகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு முயற்சியை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
அந்த முயற்சியில் இன்றைக்கி எது சம்மந்தமாக எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, திருமணம், கல்வி, தொழில், வியாபாரம், வெளிநாட்டுக்கு போகிறது, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதுக்கு இருந்தால் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் உங்களை அமைதியாக வச்சுக்கொள்வது இன்னைக்கு நன்மை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களோட ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான், செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்பத்தில் சில மனமகிழ்ச்சிகள் பெருகும், வெளிநாட்டு வருமானங்கள் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்களெல்லாம் எதிர்பார்த்த வருமானங்கள்லாம் இன்றைக்கி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நீண்ட நாளாக இருந்த சண்டை சச்சரவுகள் பிணக்குகள் தீர்ந்து ஒற்றுமைகள் நிலவக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. பின்னால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம் கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக உங்களை நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தி கொள்ளணும். ஏன்னா எல் எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருக்குது. எதிர்பார்ப்பு இல்லாத ஒருத்தர் இல்லை. அப்படி அவர் இருந்தாருன்னா ஒரு சித்தராக, யோகியாவோ, ஞானியாவோ இருக்கணும். இப்போ எதிர்பார்ப்போடு எல்லாரும் இருக்கும்போது அந்த எதிர்பார்ப்புகளில் முன்பின் முரண்பாடுகள் வரும். எடுத்து எங்களுக்கு எடுத்தோன்னே சில விஷயங்கள் நடைபெறாது. நம்மளுடைய தீவிரம், ஆதிக்கம், அதனுடைய நன்மை தீமையை பொறுத்து அதுகள்லாம் எங்களுக்கு நடைபெறும். அப்போ உங்களோட மனதை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாகவும் அமைதியாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு வர்றது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வரவு செலவுகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதுவும் செலவு தேவையற்ற செலவுகள் உங்களை தேடி வரப்போகுது. அப்போ அந்த செலவுகளில் வந்து இது விரயம் பண்ணிடாமல் இருக்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு அந்த செலவுகளை கையாளுறது நன்மையை தரும். அடுத்து ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்பவர்கள், கடல் கடந்து தொழில்களை செய்பவர்கள், கடல் கடந்து தொடர்புடைய விஷயங்களோடு இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். துளாராசியில் பெண் பிறந்த பெண்களுக்கு சில வேளை இன்றைக்கு மாதவிடாக இருந்தால் இரத்தப்போக்குகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம் கர்ணா, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாருக்குமே நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். வாழ்க்கையை மாற்றக்கூடிய எதிர்பார்ப்புகள், வரவு செலவுகள், வருமான ரீதியான எதிர்பார்ப்பு, தொழில் ரீதியான எதிர்பார்ப்பு, குடும்ப ரீதியான எதிர்பார்ப்பு, கல்வி ரீதியான இருப்ப எதிர்பார்ப்பு, திருமண ரீதியான எதிர்பார்ப்பு, இந்த எதிர்பார்ப்புகள் சில நேரத்தில் மாறுபாடுகளோ சில முரண்பாடுகளோ ஏற்படும் போது மனம் வருந்தாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையோ எதிர்பார்ப்பு இருந்தாலும் கொஞ்சம் ஆறப்போடுங்க, எல்லா நன்மையும் தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா, குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தொழில், தொழில் சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், முக்கியமாக ஆண் குழந்தை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அந்த நாளில் வந்து இன்றைய நாளில் அவங்களுக்கு அந்த விடயங்கள் மூலியமாக சில நன்மைகள், முன்னேற்றங்கள், கவனமாக அதை பார்த்து கொள்ளுங்க. ஒரு தடங்கள் வந்தாலுமே அடுத்தது ஒரு நன்மையான முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா, குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் தா தந்தை, தந்தை வழி உறவு, தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில், கல்வி சார்ந்த விஷயங்களில், அதே மாதிரி வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது முடிவு எடுக்கிறதாக இருந்தால் அது தொழிலாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், சில மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய விஷயமாக இருக்கலாம். முக்கியமாக பார்க்கும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள், குடும்ப திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கும்போது, அதாவது வாழ்க்கையில் வாழும்போது திடீர்னு ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதெல்லாம் இன்றைக்குரிய நாளாக இல்லை, கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். நன்மை தரக்கூடிய நாளாக இல்லை. நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சூரிய பகவான், மகாலட்சுமி, இவங்களோட குலதெய்வம், கண்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைய நாளில் எதிர்பாராத முறையில் சில விஷயங்கள் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக தொழில் ரீதியாகவோ, நீண்ட நாளாக நோயில் அவதிப்பட்டிருந்தால் அதிலிருந்து விடுபடுறது மூலியமாகவோ, கடன் கொடுக்கல் வாங்கல்ல ஒரு தீர்வு கிடைக்கிற மூலியமாகவோ, கல்விகளில் மேன்மை, எதிர்களிலிருந்து வெளிப்படுற தன்மையாக, எதிர்பார்த்த சில எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து நடக்கிறது விஷயமாகவோ இந்த நாளில் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை மேலும் பெருக்கிக் கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள், திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு திருமண வரன் தேடுபவர்கள், பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்களும் கவனமாக இருக்கணும்.
கணவன் மனைவி விவகாரத்தில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் உங்களுடைய மகன் மகளுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்கன்னா அவங்களோட விஷயங்களை போய் தலையிடாமல் இருக்குது இன்றைக்கி நன்மையை தரும். நண்பர்கள் விடயம், உறவினர்கள் சம்மந்தப்பட்டது, தொழில் புரிபவர்கள், தொழில் உங்கள் கூட வேலை செய்பவர்கள், பங்குதாரர்கள் விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணநாத யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். இன்றைய நாளுக்கான நச்சிந்தனையை பார்ப்போம். கடந்த சில நாட்களாகவே இந்த ஆசைனா என்ன, இந்த ஆசையினுடைய விளைவுகள், இந்த பேராசை, பற்று, இந்த மாதிரி விஷயங்களில் வெற்றிக்கான வழி. இந்த ஆசைகளில் ரெண்டு விதமான ஆசைகள் இருக்கு. கர்மா, கர்மம்னு சொல்லுவோம், காமிய கர்மா, நைவேத்திய கர்மா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் தெளிவாக நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். வெற்றிக்கான வழி இதெல்லாம் என்ன சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளுடைய ஆசை சம்மந்தப்பட்ட விஷயம். ஆசை ஆசையாகவே இருக்க வரைக்கும் அதில் எந்த ஒரு விஷ் பாதிப்புமே இல்லை. அந்த ஆசை பேராசையாக பற்றாக மாறும்போது என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்குள்ள தீய குணங்கள் உதிக்க ஆரம்பிக்கும். இந்த ஆசை தேவையிலிருந்து பிறக்குது. அப்போ இந்த தேவைங்கிறது வந்து சாதாரணம் எல்லா மனிதனுக்கும் இருக்குது. இந்த ஆசை பற்று பேராசைன்னு நம்மளுக்கு வளரும் போது மனிதனுக்குள்ள ஆறு தீய குணங்கள் வரும். அவங்கிட்ட இருக்கு, என்கிட்ட இல்லை பொறாமை, அதை நான் எப்படியும் அடைஞ்சிடணும், வஞ்சகம், கடும் பற்று, அது நடக்காத போகும்போது சினம், குரோதம் அப்படின்னா அது வந்து வேற மாதிரியான தீய குணங்களுக்கு கொண்டு செல்லும். அப்போ இந்த ஆசைகளை பற்றி நம்ம தெளிவாக இது வரைக்கும் படிச்சிட்டோம். நாளைக்கு நான் உங்களுக்கு இந்த ஆசையை எப்படி பரிசீலனை செய்கிறது, இந்த பரிசீலனை செய்து சீரமைத்து இந்த ஆசையை நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளே எப்படி கொண்டு வர்றது, அது மூலியமாக எங்கள் வாழ்க்கையை எப்படி உயர்த்துருங்கிறத நாளை உங்களுக்கு சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம். நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.